வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. புதன்கிழமை இன்றைக்கு வேதாத்திரிய உணவு திட்டத்தில் புதன் கோளுக்குரிய பச்சை நிற கதிர்களை வீசுகின்ற தானியம் அப்படின்னு பார்த்தா என்னோடய அறிவுக்கு எட்டுனது கம்பு. ஏன்னா கம்பு பச்சை கலரில் இருக்குது. ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். புதன் கோள் நம்ம உடம்புல தசையோட தொடர்புடையது.
கம்பில் கஞ்சி அல்லது கூழ் செய்து சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. களியும் செய்து சாப்பிட்லாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் தோசைக்கு தான் அடிமையாயிருக்காங்க. அதனால் நம்ம கம்பு மாவில் இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வறுத்து அரைத்த கம்பு மாவு 4 ஸ்பூனு. இந்த மாவெல்லாம் பக்குவமாக நம்ம கரெக்டாக ரேஷியோ படி போடணும். 4 பங்கு போட்டதுக்கு பிறகு நம்ம வறுத்து அரைத்த உளுந்த மாவு 1 ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் வறுத்து அரைத்த ஜவ்வரிசி மாவு 1 ஸ்பூன், அப்புறம் 1 ஸ்பூன் கோதுமை மாவு போடணும். பிறகு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வறுத்து அரைத்த வெந்தயப்பொடி 1/4 ஸ்பூன் போதும். அப்போ தான் மொறுமொறுப்பாக சுவையாக மணமாக நல்லாயிருக்கும். அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு புளிக்காத தயிர் 4 டீஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் இதெல்லாமே கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி நாம் அடுத்து கரைக்க போகிறோம். கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இது உடனடியாக சாப்பிடக்கூடிய இன்ஸ்டன்ட் கம்பு தோசை மிக்ஸு. இது பேச்சுலர்ஸு, இன்னும் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இது தயார் பண்ணி சாப்பிட்லாம். இயற்கையான முறையில் இரவில் புளிக்க வச்சும் சாப்பிட்லாம். இது என்னைக்காவது ஒரு நாள் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது. அடுத்து கருப்பு உளுந்த மாவை கிரைண்டரில் ஆட்டியும் புளிக்க வச்சு செய்யக்கூடிய கம்பு தோசை இதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நாங்கள் செஞ்சு பார்த்து சுவையாக இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கருப்பு உளுந்தை இரவில் ஊற வச்சு அரைச்சி கிரைண்டரில் அரைச்சி அப்போது 1 பங்கு கருப்பு உளுந்து மாவு, 4 பங்கு கம்பு மாவு இதையும் சேர்த்து உப்பு போட்டு நைட்டே கரைச்சி ஊற வச்சு இயற்கையான முறையிலே புளிக்க வச்சு இப்படி மண் சட்டியில் தோசை வார்த்தும் சாப்பிடலாம்.
எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப சுலபமானதுன்னு பார்த்தா கம்பங்களி, கம்பு கூழ், கம்பு கஞ்சி இதையெல்லாம் சாப்பிடும்போது இரும்பு சத்து நிறையாவே கிடைக்கிது. நான் ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அன்பர்களே பொறுத்துக்கோங்க. வேதாத்திரிய உணவு திட்டத்தை நாம் பின்பற்றி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். உணவு தான் உடலாக வந்திருக்கு. அத்தகைய உணவை நல்ல முறையில் நாம் செய்து உண்ணும் பொழுது நமது உடம்பும் மனசும் நல்லாயிருக்கும். ஜீவகாந்த சக்தி நல்ல முறையில் பெருகும். ஆக்கப்பூர்வமான நல்ல எண்ணங்கள் உண்டாகும். நினைத்த காரியத்தை செய்வதற்கு நிறைய ஜீவகாந்த உற்பத்தி ஆகும்.
இந்த இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸு இதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கம்பு மாவு, கேப்பை மாவு, இந்த மாதிரி முக்கியமான மாவெல்லாம் ரெடி பண்ணலாம். இது ரெடி பண்ண முடியாதவங்க, இது மாவு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், காண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பதிகள் இது தேவைப்படுறவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க வீட்டிலையே. முடிஞ்சால் காண்டாக்ட் பண்ணி தேவைப்பட்டால் வாங்கி பாருங்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.